திருக்குமார் சார், இப்போ உங்களுக்கு ஒரு ஃபுல்லாக ஒரு பரிணாமம் கிடைச்சிச்சு, எல்லா தரப்பும் சொல்லிட்டாங்க, உங்கள் கருத்தை வைங்க.
அதாவது இந்த தொழிலை பற்றி இந்த அரசுக்கு தெளிவான பார்வை இல்லை என்று நான் முதல்ல குற்றம் சாட்டுறேன்.
Very good.
இது வந்து தமிழர்களினுடைய பண்பாடு சார்ந்த ஒரு தொழில்.
அது ஐயாவும் சொன்னாங்க,
சங்க காலத்திலிருந்து இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. கிமு 300 சங்க காலத்திலிருந்து இந்த தொழில் தமிழ்நாட்டில் இருக்கிறது. சேர சோழ பாண்டிய நாயக்கர் காலத்தில் கூட இதற்கு ஊக்குவிக்கப்பட்டு இந்த தொழில் அப்போவே வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளவு அற்புதமான ஒரு தொழில்.
அற்புதமான தொழில்.
அதை வந்து டாக்டர் காரப்பனும் சரி மற்றவர்களும் விளக்கிய போது நம்மளுக்கு வந்து மனதில் ஒரு நல்ல இதயம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளை பாதிக்கும்.
வலி வலிக்கணும்.
அவ்வளவு அவ்வளோ அவ்வளோ வரலாற்று இவ்வளோ வரலாற்று பின்னணி உள்ள தொழில் எதுவுமே இருந்ததாக எனக்கு தெரியல.
இப்போ ஐயா சொன்னாங்க எங்களுடைய ப்ராடக்ட் 5000 ரூபாய்க்கு விற்கிது, ஆனால் நாங்கள் ஒரு சாபக்கேடாக வறுமையிலே இருக்கிறோமே அப்படிங்கிற.
அதுதான், அதாவது இவ்வளவு ஒரு வரலாற்று பின்னணி உள்ள தமிழர்களின் பிரத்யேகமான ஒரு தொழிலை அரசு வந்து இப்போ விவசாயத்துக்கு மின்சாரத்தை விலக்கு கொடுத்துருக்காங்க. அதுபோல் ஏன் இதுக்கு கொடுக்கக்கூடாது? ஏன் இதுக்கு கொடுக்கக்கூடாது? எத்தனை ஆயிரம் பேர் இதில் நம்பி வேலை செய்கிறாங்க. இதனால் நம்ம நாட்டுக்கு அந்த காலத்திலே கொற்கையிலிருந்தெல்லாம் ஏற்றுமதி ஆகியிருக்கு. இந்த இந்த நெசவு பொருட்கள் ஏற்றுமதி ஆகியிருக்கு. இன்றைக்கும் பல ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு திரு வில்சன் சொன்னது போல் அவங்களுடைய அந்த மெஷினரிஸ் எல்லாமே காயலாங்கடையில் விலைக்கு போயிருக்கு, இரும்பு விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்குன்னாக்கா அது அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு மனசு எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டம்.
அப்போது இதை வந்து இந்த அரசு வந்து செவி சாய்க்காமல் அவங்க 15 மாதமாக கிட்டத்தட்ட அவங்க ப்ரொடக்ஷனை நிறுத்தியிருக்காங்க. இப்போது 4-5 நாளாக குடும்பத்தோடு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அப்போது இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த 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 விஷயத்தை, இந்த ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை திரு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க இந்த சமூகத்தில் அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இவ்வளவு நீளமான தமிழகத்தின் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சொல்லாத ஒரு அறிக்கை மூன்று பக்கத்துக்கு இருக்கு.
ஒரு இவ்வளவு இன்றைக்கி மீடியாக்கள் என்ன எடுத்துருக்கணும், இதைத்தான் இன்றைக்கி எடுத்துருக்கணும் விவாதத்துக்கு. மீடியாக்கள் இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அரசாங்கத்தை இதை பார்க்க வைக்கணும். இந்த காரப்பன் சொல்கிறது, அவர் ஒரு பேராசிரியர், டாக்டரேட் முடித்த ஒரு பேராசிரியர். அவர் சொல்கிற அவர் ஒரு இதயத்திலிருந்து அவர் இரத்த கசிவோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் அந்த அந்த அதை பற்றி நமக்கு அவருக்கு தெரிகிற அளவுக்கு நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் அங்கே இருக்கிற என்ன பாதிப்பு என்று நம்மளால் சொல்ல முடிகிறது. கைத்தறி தொழில் வரலாறு பின்னணி தமிழ்நாட்டின் பண்பாட்டு பொருளாதார வரலாற்று முக்கிய இடம் வகிக்கிறது. இது பாரம்பரிய அறிவும் கலையும் சங்கமிக்கும் ஒரு பழமையான தொழிலாகும் வரலாற்றில் சொல்லப்படுது. கைத்தறி நெசவு தொழில் தமிழர்களின் தொன்மையான வாழ்வியல் ஒரு பகுதியாக இருந்தது. சங்ககாலம் நான் சொன்னதெல்லாம் வந்தது. காஞ்சிபுரம் போன்ற மற்ற இடங்களில் இது அருமையாக விதவிதமாக நெய்து வெளிநாட்டுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியாவின் கைத்தறி தொழில் பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மகாத்மா காந்தி சிம்பிள் அந்த ராட்டை எதில் வச்சார்? இதை வச்சு தான் வச்சார்.
இதுதான்,
இதனுடைய பின்னணியை தெரிந்து தான் வைத்திருக்கிறார், சும்மா வச்சிருக்கல அவர். அவர் பின்னால் அந்த ராட்டு இருக்கு பாருங்கள், அதுதான் இவங்களுடைய சின்னம். அதைத்தான் அவர் சின்னமாக வைத்து அவர் ஏழைகள்கிட்ட கிராமங்கள்லாம் அவர் பிரச்சாரத்தை கொண்டு போனதே அதன் அடிப்படையில் கொண்டு போய் சுதந்திர போராட்டத்தை நடத்தினார். அவ்வளவு முக்கியத்துவமான தொழிலை தமிழக அரசு ஏன் கவனிக்கவில்லை? அவர்கள் குறை என்ன என்று பார்த்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டாமா? விவசாயத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கீங்களோ அதுக்கு போல இதுக்கும் கொடுங்க.
இது விவசாயம் தானே ஐயா, இது விவசாயம் தானே.
ஆமாம், விவசாயம் ஏன்னா மின்சாரம் இப்போ நமக்கெல்லாம் தெரிகிறது எவ்வளவு ஏற்றிருக்காங்க, என்ன எது எல்லாமே ஏற்றியாச்சு. அப்போ அது வந்து அந்த தொழிலை காப்பாற்றணும். அந்த தொழிலை நம்பி பல ஆயிரம் பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும்.
பல லட்சக்கணக்கான மக்கள்.
அதை செவி சாய்க்காமல் இருப்பது எந்த வகையில் நியாயம்? அதற்கு வந்து தகவல் தொழில்நுட்ப வசதி இருந்தாலும் சரி, அல்லது மீடியாக்கள் எல்லாருமா சேர்ந்து அவர்களுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து அவர்களை பார்க்க வைத்து அவர்கள் குறையை கேட்க வைத்து அந்த குறையை நீக்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் இது போன்ற தொழில்கள் இதை நம்பி அவங்களுக்கு வேறு எந்த தொழிலும் செய்ய முடியாது, எந்த தொழிலும் அவங்களுக்கு செய்ய தெரியாது, செய்ய முடியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
இது முதல்ல நம்ம நாட்டுடைய பாரம்பரிய தொழிலை நம்ம காப்பாற்றணும். நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்கு என்னென்னலாமோ செலவு பண்ணிகிட்ருக்கோம், எவ்வளவோ செலவு பண்ணிகிட்ருக்கோம். தொல்பொருள் ஆய்வு அது அங்கே பண்ணுறோம் அங்கே பண்ணுறோம், கோடிக்கணக்கான முதலீடை ஒதுக்கி செய்துட்டு இருக்கோம். எதுக்கு? அதனால் என்ன வரப்போகிறது? நம்முடைய பண்பாடை காக்கணுங்கிறது தானே நோக்கம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
அந்த கேட்டகரியில் இதை ஒதுக்கணும், இதற்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை வந்து அரசு கண்டிப்பாக செவிசாய்க்க வேண்டும். இது சாதாரணமான விஷயமாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏதோ ஒரு பகுதியில் அங்கங்கே இருக்கிறவங்க ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்து அதை பற்றி அது பாட்டில் இருக்கட்டும். தொழில் இப்போல்லாம் மிஷின் வந்துட்டுது, பவர் லூம்ஸ் வந்துட்டுது, ஆகையினால இதெல்லாம் யார் தேட போகிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. அந்த தொழிலை நம்பி ஆண்டாண்டு காலம் அந்த தொழிலை நம்பி சந்ததி சந்ததியாக செய்து கொண்டு வரக்கூடியவர்கள், ஆமாம், அவர்களை நீங்கள் காக்க வேண்டும்.
ஐயா சொன்னாங்களே
அவர்களை காக்க வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கு இருக்கிறது.
அரசு
அதை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டும் என்று தான் நான் தமிழக அரசுக்கு இதன் மூலம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
சிறப்பு. நீங்கள் அந்த லாஜிக்காக சில பாயிண்ட்ஸ் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் உங்களுடைய கருப்பொருள் என்னன்னா, இத்தனை ஒரு பாரம்பரியமிக்க தொழில் அழிந்து போகிறது கவனத்தில் கொண்டு அரசுக்கு வச்சிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமா நிறைய கருத்து ஐயா சொல்கிறாங்க.
அதாவது அரசாங்கம் மாற்றாந்தான் மனப்பான்மையோடு இந்த விஷயத்தில் நடக்கக்கூடாது.
சரி,
விவசாயத்துக்கு கொடுக்கறத என்னை கேட்டால் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் நான் என்ன சொல்கிறேன்னா, விவசாயத்திற்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கீங்களோ அதை இதுக்கும் கொடுக்கணும்.
அதான் பொன்வில்சன் சார் சொல்கிறேன்,
இது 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 வந்து மிக பழமையான ஒரு தொழில், மிக பழமையான தொழில், உலகத்தில் இந்தியாவுக்கு மரியாதையை தேடி கொடுத்த ஒரு தொழில்.
புகழ்பெற்று. இன்னைக்கு அமெரிக்காவில் வாழக்கூடிய நம்முடைய மக்கள் கைத்தறி தானே கட்டி போகிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வாஷிங்டனில் பாருங்கள், நியூ ஜெர்சியில் பாருங்கள், இதுதான் நடக்குது.
அது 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 ஒரு பாரம்பரியமாக இருக்கிறது, பாரம்பரியமாக இருக்கிறது, பாரம்பரியமாக இந்த தொழில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நம்முடைய மக்கள் விழாக்களுக்கு போகும்போது தமிழ்நாட்டுடைய பட்டு தான், காஞ்சி பட்டு.
இன்றைக்கி காலம் மாற மாற, அறிவியல் மாற, தொழில்நுட்பம் மாற, மிஷினரிஸ்லாம் வந்ததுக்கு பிறகு வந்தாலும் கூட அந்த தொழிலுக்கு இன்றைக்கு மரியாதை இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், என்னைக்கும் இருக்கும்.
அந்த மரியாதையை காப்பாற்றுவதற்கு அதனால்தான் மகாத்மா காந்தி அவருடைய சின்னத்தில் அதை வைத்து கொண்டார். அதை வந்து அரசாங்கம் வந்து ஏனோ தானோன்னு டீல் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். இதனுடைய முக்கியத்துவம் வந்து அதை பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை எந்த கோணத்தில் அவங்க அணுகிறாங்கன்னா, அவங்க வேறு கடைசி நிலையில தான் இந்த மாதிரி குடும்பத்தோடு வந்து ரோட்டில் உட்காந்து உண்ணாவிரதம் அவங்க தொடர்றாங்க.
ரொம்ப ரொம்ப கஷ்டம், வலி.
அப்போது இதைக்கும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறையோ அல்லது முதலமைச்சரோ அதில் தலையிட்டு அவங்களுடைய பிரச்சனை என்ன, அக்கு வேற ஆணி வேறாக அதை ஆய்வு செய்து இந்த தொழிலினுடைய பின்னணி என்ன, இதனுடைய வரலாற்று பின்னணி, இது எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை குடும்பங்கள் இதில் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இவர்களை நம்ம எப்படி நம்ம வாழ்வாதாரத்தை இவங்க காப்பாற்றணுங்கிற முடிவை சீரியஸாக, அதாவது ஒரு போர்க்கால அடிப்படையில் இவங்களுக்கு முடிவெடுத்து அவங்கள வாழ்வில் விளக்கேற்றணுமே தவிர அது அரசாங்கம் தான் செய்ய முடியும்.
சரி,
இந்த டெக்னிக்கல் எரர்ஸ் எல்லாம், அந்த சின்ன சின்ன விஷயங்கள், அவங்க மார்க்கெட்டிங் எல்லாம் இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தில் இ காமர்ஸ் அது இது எல்லாம் நிறைய வந்திருந்தாலும் கூட,
அரசு. ஆமாம் ஆமாம், இன்னைக்கு மளிகை கடை தெருக்கடைகள்லாம் மூடப்பட போகுது, மூடப்பட்டு கொண்டு இருக்கிறது.
ஆமாம் இருக்கிறது.
ஆமாம்,
எது வந்தாலும் இப்போ இது அதில் அதெல்லாம் விட வித்தியாசமான தொழில். இப்போ இது வந்து இதை எல்லாரும் செய்திட முடியாது.
வித்தியாசமான தொழில்
இது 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 வாழையடி வாழையாக ஒருவேளை அவங்க வந்து இந்த குலக்கல்வி முறையில் இதை எதுக்காங்களா என்னென்னு தெரியல, இதை கண்டுக்காமல் இருக்காங்களா என்னன்னு தெரியல.
எல்லாம் பண்ண முடியாத.
இல்லைன்னா போய் சாடுவாங்க, நாங்கள் எங்களுக்கு தான் அதில் நிறைய பாசம் இருக்குது, பற்று இருக்குது.
ஒருவேளை திமுக இப்படி சொல்லுவாங்களோ, நாங்கள் குலக்கல்விக்கு எதிரானவர்கள், அதனால இந்த தொழிலை டைலூட் பண்ண போறோம்னு.
இப்படி குலக்கல்வி அதான் என்னுடைய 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 என் சிந்தனைக்கு அது இப்போ தான் தோன்றுறது.
வாரேன் வில்சன் சார், வாரேன் உங்கள்கிட்ட.
ஒருவேளை இது குலக்கல்வி லிஸ்ட்டில் சேர்த்து இவங்களை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்காங்களான்னு தெரியல. ஆனால் தயவு செய்து நான் அரசாங்கத்தை சொல்லுகிறேன், நீங்கள் தமிழ் தமிழ் என்று சொல்லுகிறீர்கள், தமிழை ஊக்குவிக்கேன் என்று சொல்லுகிறீர்கள்.
நல்ல பாயிண்ட் இது, வேல்யூபிளான பாயிண்ட்.
தமிழகத்தில் சங்க காலத்தில் இருந்து செய்யப்பட்ட ஒரு தொழில், அதை நம்பி பல ஆயிரம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு விளக்கேற்றி வையுங்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நிச்சயமா மிகச் சிறப்பு.
நான் முதலமைச்சரிடமும் இந்த அரசிடமும் கேட்டுக்கொள்வது அதெல்லாம் தான். அதை தவிர மத்திய அரசும் இதை தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.